THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் எல்லா நிகழ்ச்சிகளையும் உங்கள் விருப்பம் போல் பார்க்க முடியும். இன்று திரை விமர்சனத்தில் நாம் பார்க்க போகின்ற திரைப்படம் டெக்ஸ்டர். வாங்க இந்த விமர்சனத்தை பார்க்கலாம். டெக்ஸ்டர் ஒரு சைக்கோ த்ரில்லர் திரைப்படம். இந்த படத்தை வந்து எஸ் வி பிரகாஷ் அவர்கள் தயாரிச்சிருக்கிறாங்க. சூரியன் அவர்கள் இந்த படத்தை இயக்கியிருக்கிறாங்க. ஸ்ரீநாத் விஜய் இசையமைச்சிருக்கிறாரு. இதில் வந்து ராஜீவ் கோவிந்த், அபிஷேக் ஜோசப் ஜார்ஜ், ஹரிஷ் பெரடி, யுக்தா பர்வி, ஷோபா பிரியா, ஜான்வி முரளிதரன் போன்ற நடிகர்கள் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து ஒரு வித்தியாசமான சைக்கோ படத்தை படம் மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சைக்கோவாகிறதுக்கு இது சரியான காரணம் தானா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா ஒரு சின்ன விஷயத்துக்காக அதை உள்ளுக்குள்ளேயே வச்சிருந்து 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 ஒரு பெரிய சைக்கோவாக மாறி கொலை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு மனிதன் மாறுறான் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா எல்லா படங்கள்லையுமே வந்து ஒரு பெரிய கொலைகாரனாக ஒருத்தனை காட்டுறாங்க, சைக்கோவாக காட்டுறாங்கனாக்கா அதுக்கான பின்புலம் பெருசாக இருக்கும். அவன் நிறைய அநிய அக்கிரமங்களையும் நிறைய எல்லாத்தையும் செய்கிறதுக்கு காரணம் அவனுக்கு ஏற்பட்ட அதிகப்படியான அவமானங்களாக இருக்கும், இல்லை குடும்ப பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்ட ஏகப்பட்ட சிக்கல்களாக இருக்கும். ஆனால் இந்த படத்தில் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஹீரோவும் ஹீரோயினையும் அவ்வளோ அன்பாக சூப்பராக லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் ஹீரோயினியை கடத்தி போய் கொலை பண்ணிடுறாங்க. ஹீரோயினி போனதுக்கப்புறம் தன்னுடைய வாழ்க்கையை அழிஞ்சிட்டு தான் நினச்சி ஹீரோ பயங்கரமாக குடிச்சு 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 உடம்பு ரொம்ப கெடுத்துக்கிறார். அவருடைய நண்பரும் சகோதரமான டாக்டர் என்ன பண்ணுறாரு, ஏன்டா இப்படி உடம்பை கெடுத்துக்கிற, உன் காதலியே கொன்னவன் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காவது நீ உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் அவனுக்கு கொஞ்சம் புத்தியில் ஏறுது. ஏறினதுக்கப்புறம் என்ன பண்ணுறான், டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கனாக்கா, நம்முடைய மனசை, அதாவது உன்னுடைய மனசை ஆழமாக பாதித்த அந்த விஷயத்தை உன் மூளையிலிருந்து எடுத்துட்டா உனக்கு பிரச்சனைலாம் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு வைத்தியம் இருக்குதுன்னு சொல்லி அந்த வைத்தியத்தை பண்ணி அந்த பொண்ணோட அவன் பழகிய நாட்கள் அனைத்தையும் மறந்து விடுகிறான். மறந்துட்டு புதுசாக தன்னுடைய வாழ்க்கையை செயல் தொடங்கி நடத்துகிறான். அப்படி புதிய ஒரு வாழ்க்கையில் வரக்கூடிய கதாபாத்திரங்களெல்லாம் இவரை வந்து இவனுடைய ஃப்ளாஷ்பேக்கை உருவாக்கி உருவாக்கி கொடுக்குது. அப்போது இவனுடைய காதலியை கொன்னவன் யார் அப்படிங்கிற விஷயத்துக்கு வரும்போது தான் தெரியுது அவன் ஒரு சைக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அவன் சாதாரண சைக்கோ இல்லை, இவங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிற காலகட்டத்திலேருந்து இவங்களோட இருந்த ஒரு சைக்கோ.
இந்த மாணவர்களால் ஒரு மாணவனுக்கு ஏற்பட்டக்கூடிய அவமானம், அந்த அவமானம் மனசில் ஆழமாக பதிஞ்சு போய் அந்த மாணவன் வளர்ந்து தன்னை அவமானப்படுத்தியவர்களை பழிவாங்க வேண்டும் என்று கொலைவெறியோடு அலைகிறான். ஆதாரமாக சாதாரணமான கொலைவெறி கிடையாது, அதைத்தான் ஒரு சைக்கோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு கொலைவெறியோடு அலையிறான். அப்படி அலையக்கூடிய வில்லனாக அபிஷேக் ஜோசப் ஜார்ஜ் அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. ராஜீவ் கோவிந்த் அற்புதமான ஒரு உடற்கட்டோடு ஒரு கஷ் ஒரு நல்ல பகிய வீரதீரமான ஒரு ஹீரோவாக இதில் நடிச்சிருக்கிறாரு. ஃபைட்லாம் நல்லா பண்ணியிருக்கிறாரு. இசை ஸ்ரீநாத் விஜய் அற்புதமாக பண்ணி பாடல்களை எல்லாம் அற்புதமாக கொடுத்துருக்கிறாரு. ஒளிப்பதிவு மிக பிரமாதமாக இருக்குது. நடிகர்கள் எல்லாருமே சூப்பராக பண்ணிக்கிறாங்க. இதில் வந்து யுக்தா பர்வி வந்து ரசிகர்களுக்கு நல்ல விருந்து கொடுத்துருக்குறாங்க. அற்புதமான ஒரு நடிப்பும் இருக்குது. படம் முழுக்க சிறப்பாக இருக்குது. த்ரில்லரான ஒரு சைக்கோ திரைப்படம் இது. இந்த மாதிரி ஒரு படங்களெல்லாம் வர்றது நல்லதா இல்லையான்றது ரசிகர்களுக்கு தான் தெரியும். ஏன்னா அப்படி ஒரு சைக்கோ திரைப்படம். ஆனால் படம் நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு விறுவிறுப்பாக இருக்குது, த்ரில்லராக இருக்குது, அருமையாக இருக்குது. படத்தை எல்லாருமே வந்து தேட்டரில் போய் தான் பார்க்கணும். ஏன்னா அங்கே பார்த்தா தான் உங்களுக்கு இந்த படத்தோட பலம் என்னங்கிறது தெரியும், படத்தோட காட்சி அமைப்புகள் என்னன்றது தெரியும். அதனால் எல்லோரும் தேட்டருக்கு போங்க, படத்தை பாருங்கள். இந்த படம் வெற்றியடைய உதவி.